கடுத்த காடு ரகுபதி வழங்கும் சிறப்பு எந்த மாடலோட மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் சிறப்பு ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யன் சிறப்பு அண்டா. மாட்டுக்கு தான் பரிசு. ரெண்டு பேர் பிடிச்சிட்டீங்க. கடுத்தா காடு அண்ணன் கவுன்சிலர் தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது, ரிவர்ஸ்ல வருது. திருமணத்துக்கு அப்புறம் பிடிங்க. ஐயே ஐயே மாடு திருமணத்துக்கு அப்புறம் பிடிங்க. ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க, ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றவர் அண்டா. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் உன் மாடை பிடிச்ச வச்சுக்கிறதுக்கு நாங்க முதல்ல மாட்டை பிடிக்கணும்ல. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ வி மேயன் சிறப்பு அண்டா. சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடியா. மண்ணின் விடுதி கலைச்செல்வம் எல்ஐசி வழங்கும் ஒரு அண்டா. ஸ்ரீரங்கம் திருவரங்கம் இளைஞரணி செயலாளர் ஆனந்த் சர்வ எந்த மாடலான சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.